எங்கிட்ட போகிறோம்? ஓ சரி, கொஞ்சம் ஸ்பீடு போயிடுச்சு. இவன் இப்படி போயிட்டு போகிறான்.
டிஸ்பிளே தெரியுதா? ஆ சரி, போவோம்ல. அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஆர்ச் ஒன்று இருக்கும்.
இதெல்லாம் சைடில் போட்டுக்கலாம். சரி, எனக்கு லைவ் ப்ளே ஆயிடுச்சு பாரு. பண்ணிட்டேன். ம் ப்ளே ஆயிடுச்சு.
எந்த லொகேஷன்?
tamilnadu அரசு டாக்டர்
நல்லா பின்னால வாங்க.
இந்திய மருத்துவ சங்கம்
நல்லா கீழே இறங்கிடலாம்ண்ணே.
சங்கத்தினர் மற்றும்
நல்ல இடம் இருக்குண்ணே.
மருத்துவ
தடுமாறியாத ஏன் நான் ஓரமாக தான்
நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
வாங்கண்ணே, கீழே இறங்கி சேர்ந்தாப்புல உள்ள சார், கொஞ்சம் உள்ள போயிருங்க சார். உள்ள சேர்ந்தாப்புல அப்படியே சேர்ந்தாப்புல ஒரே லென்த்தில் சார். பின்னாடி கீழே இறங்கி வாங்கண்ணே. மனோண்ணே மனோண்ணே கொஞ்சோண்டு கீழே வாங்க. கட்டாது சார். ஓகே.
நேற்றைய தினம் தமிழக கலைஞர் நூற்றாண்டு அரசு உயர் சிறப்பு மருத்துவமனையில் புற்றுநோய் மருத்துவ சிகிச்சையில் சிறப்பு மருத்துவராக பணிபுரியும் டாக்டர் பாலாஜி அவர்களை திடீரென்று ஒரு நபர் கத்தியால் குத்திய சம்பவம் மருத்துவத்துறை மட்டுமல்ல உலகையே ஒரு அச்சுறுத்தத்தில் ஒரு வருத்தத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது. இது இந்த நிகழ்வானது கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் நடந்து வண்ணம் இருக்கிறது. இது தமிழகத்தில் பணியாற்றும் அரசு மற்றும் தனியார் துறையில் பணியாற்றும் பல மருத்துவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது. அவர்களின் உயிருக்கு பாதுகாப்பற்ற நிலைமையை உறுதி செய்துள்ளது. ஆகவே இதை நாங்கள் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் சார்பாக முதல் கண் வன்மையாக கண்டித்து தமிழக அரசு உடனடியாக செயல்பட்டு அதற்கான தகுந்த தண்டனை கொடுத்ததற்கு எங்களது நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இருந்த போதும் இது ஒவ்வொரு நாளும் மருத்துவத்துறையில் நடந்த வண்ணம் இருக்கிறது. இதை நாம் இப்படி நடக்க அனுமதித்தோமானால் எதிர்காலத்தில் மருத்துவர்களே இன்ற இல்லை இல்லை என்ற நிலைமை ஏற்பட்டு ஒரு பெரிய தமிழகத்துக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதை வருங்காலத்தில் நடைபெறா வண்ணம் தகுந்த பாதுகாப்பு சட்டத்தையும் அதற்கான வழிமுறைகளையும் அரசு உடனே செய்து தர வேண்டும். மருத்துவக் கல்லூரி, மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அனைவற்றிலும் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அங்கு வரும் நோயாளிகள் அல்ல இல்லாதவர்களை அனுமதிக்கும் நிலைமையை முற்றிலுமாக தடுக்க வேண்டும். அதை கொண்டு வர வேண்டும். ஒரு மருத்துவமனை உள்நோயாக சேர்க்கப்பட்டால் அவர்களை பார்க்க வரும் நபர்களுக்கு தடுக்கும் முறையை கொண்டு வர வேண்டும். இந்தபடி எல்லா மருத்துவமனைகளிலும் காவலர்கள் நியமித்து மருத்துவமனையின் பாதுகாப்பினை உறுதி செய்ய வேண்டும். நேற்றைய தினம் மருத்துவத்துறையின் வரலாற்றில் ஒரு கருப்பு தினமாகவே நாங்கள் அதை எண்ணுகிறோம். இந்த கருப்பு தினம் மீண்டும் நம்முடைய நமது மாநிலத்திலும் நமது இந்திய தேசத்திலும் நடைபெறக்கூடாது. அவர் நேற்றைய தினம் உயிர் பிழைத்தது என்பது உடனடி சிகிச்சையால் மட்டுமே நிகழ்ந்திருக்கிறது. இதுவே ஒரு தனிய இடத்திலோ அல்லது யாரும் இல்லாத இடத்திலோ நிகழ்ந்திருந்தால் அவர் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை நாங்கள் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இதை மருத்துவர் மட்டும் கணக்கில் கொள்ளாமல் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் அனைவருக்கும் இந்த பாதுகாப்பு தன்மையை அரசாங்கம் உடனடியாக செய்து தர வேண்டும். அப்பொழுதுதான் மருத்துவம் செய்யும் மருத்துவர்களின் மனதிலும் மருத்துவமனை ஊழியர்களின் மனதிலும் ஒரு நம்பிக்கைத்தன்மையும் ஒரு நல்ல மருத்துவ முறையும் செயல்படும் என்பதையும் இந்நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, மருத்துவமனையில் உள்ள மருத்துவ தமிழக அரசு தெரிவித்தது போல் மருத்துவமனையில் உள்ள அனைத்து காலி பணியிடங்களையும் உடனடியாக நிரப்பி ஒரு நல்ல சூழ்நிலை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த போராட்டத்திற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் இந்திய தமிழக அரசு மருத்துவ சங்கத்தின் சார்பாக நன்றியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து இந்திய மருத்துவ சங்கத்தின் தலைவர் டாக்டர் சுல்தான் அவர்கள் இதை பற்றி கருத்து தெரிவிப்பார்கள்.
அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பார்க்க போனால் நமது மருத்துவத்திலே ஒரு கருப்பு தினம் தான். ஆக்சுவலாக எப்படி என்றால், நேற்று ஒரு மருத்துவரை ஓபி பார்த்துக் கொண்டிருந்த மருத்துவரை கத்தியால் குத்தி அவர்களை வந்து கொலை செய்ய முயற்சி செஞ்சிருக்கார்கள். உடனே நமது மாண்புமிகு முதல்வர் முதல்வரும் துணை முதலமைச்சர் துணை முதலமைச்சரும் நமது மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களும் உடனடியாக தலையிட்டு இந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு மக்களுக்கு வந்து எந்த இதுவும் ஏற்படாத வண்ணம் அவர்கள் வந்து செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களது முதல் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி இனிமேல் வந்து வேறு எங்குமே நடைபெற முடியாத லெவலில் வந்து மருத்துவர்கள் சங்கத்தை வந்து உறுதிப்படுத்த வேண்டும். இரண்டாவதாக ம மருத்துவர்களுக்கு ஏற்படும் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்கணும். அதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அதுக்கு வந்து மருத்துவர்களை வந்து நிறைய மருத்துவர்களை நியமிக்க வேண்டிக் கொள்கிறோம், தமிழக அரசிடம் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.
டாக்டர் சரவணன் சார், டாக்டர் சரவணன் போட்டு ஆ ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
சார் கோஷம் போட்ட சார், நீங்க முன்னாடி வாங்க, நீங்க முன்னாடி வாங்க.
நேற்று நேற்றைய தினத்தில் நடைபெற்ற வன்முறை தாக்குதலை தடுத்து நிறுத்துமாறு தமிழக அரசை வலியுறுத்தி இந்த கண்டன ஈர்ப்பு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதை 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 வழக்காக கொண்டு ஒரு கோஷம் இடப்படுகிறது. தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கு வழங்கு,
வழங்கு வழங்கு, மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கு.
மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மருத்துவர் மீது வன்முறையை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மருத்துவர் மீது வன்முறை தாக்குதலை கண்டிக்கிறோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, மருத்துவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கு.
மருத்துவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கு. தமிழக அரசே, தமிழக அரசே, மருத்துவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கு.
தமிழக அரசே, தமிழக அரசே, மருத்துவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கு.
நியாயமா, நியாயமா, உயிர் காக்கும் மருத்துவரின் உயிரை பறிப்பது நியாயமா?
நியாயமா, நியாயமா, உயிர் காக்கும் மருத்துவரை உயிரை பறிப்பது நியாயமா?
நியாயமா, நியாயமா, உயிர் காக்கும் மருத்துவரின் உயிரை பறிப்பது நியாயமா?
நியாயமா, நியாயமா, உயிர் காக்கும் மருத்துவரை உயிரை பறிப்பது நியாயமா?
உறுதி செய், உறுதி செய், மருத்துவ பாதுகாப்பு சட்டத்தை உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய், மருத்துவ பாதுகாப்பு சட்டத்தை உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய், மருத்துவ பாதுகாப்பு சட்டத்தை உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய், மருத்துவ பாதுகாப்பு
நிரப்பிடு, நிரப்பிடு, காலி பணியிடங்களை நிரப்பிடு.
இல்ல இல்ல அவரே
தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கு வழங்கு, மருத்துவருக்கு பாதுகாப்பு வழங்கு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மருத்துவர் மீது வன்முறையை கண்டிக்கிறோம். தமிழக அரசு, தமிழக அரசு, மருத்துவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கு. நியாயமா, நியாயமா, உயிர் காக்கும் மருத்துவரின் உயிரை பறிப்பது நியாயமா? உறுதி செய், உறுதி செய், மருத்துவ பாதுகாப்பு சட்டத்தை உறுதி செய். நிரப்பிடு, நிரப்பிடு, காலி பணியிடங்களை நிரப்பிடு.
Mic one two one.
ராஜா வாங்க
என்ன ராஜா வரமாட்டாப்ல.
ராஜா
ராஜா வேண்டாம்.
ஆ ஓகே ஓகே ஓகே. நேற்றைய தினம் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு. நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
ஐஎம்எல் இருந்து பேசுறீங்களா?
ஐஎம்எல் இருந்து பேசுங்க. நம்ம தான் பேசிட்டோமே பேசிட்டோமே. நீங்க நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
அனைவருக்கும் அனைவருக்கும் இந்திய மருத்துவ சங்கம் pudukkottai கிளை சார்பாக என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டு.
நேற்று நடந்த ஒரு மருத்துவரை கொல்ல முயன்ற சம்பவம் இந்திய மருத்துவ சங்கத்திற்கே ஒரு கரும்புள்ளி ஆகிறது. இந்த கரும்புள்ளி இல்லாத வண்ணம் நம்ம தமிழகம்தான் இந்தியாவிலேயே சுகாதாரத்துறையில் முதன்மையாக விளங்குகிறது. இதில் உடனடியாக தலையிட்டு சரி செய்த நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எங்களது இந்திய மருத்துவ சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது மாதிரி திரும்ப வந்து எங்கேயுமே வந்து நடக்காத லெவல், இந்திய லெவலில் எங்கேயும் நடக்காத லெவலில் மக்கள் வந்து இது பண்ணணும். வன்முறை, மருத்துவர் மீது வன்முறை என்பது வந்து கண்டிக்கத்தக்கது. இது இதற்காக என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, மருத்துவ பாதுகாப்பு சட்டத்தை அரசு வந்து நிலைநிறுத்த வேண்டும். மற்றும் மற்றும் பணியிடங்கள், காலி பணியிடங்களை நிரப்பி மருத்துவர்களுக்கான ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கம்மி பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
tamilnadu அரசு மருத்துவ சங்கத்தின் சார்பாக சரவணன் பேசுங்க.
வணக்கம்.
ஐஎம்எல் பேசுங்க. நம்ம தான் பேசுறோம்.
துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எங்களது நன்றி.
tamilnadu அரசு மருத்துவ சங்கத்தின் சார்பாக சரவணன் பேசுங்க.
வணக்கம். நேற்று நட செக்யூரிட்டி வேணும். எங்களுக்கு வந்து பணி பாதுகாப்பு வேணுமா தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன்.
மற்றும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எங்களது இந்திய மருத்துவ சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது மாதிரி திரும்ப வந்து எங்கேயுமே வந்து நடக்காத லெவல், இந்திய லெவலில்
வரும். இது போன்ற சில விளைவுகள் வரும். அதை வந்து அவங்க தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சு அதை செஞ்சிருக்காங்களான்னு தெரியல. இதை வந்து மருத்துவர்கள் வந்து தப்பு சொல்றது தப்பு. அதுக்கு வந்து நாங்க தமிழக அரசு பேசியிருக்கோம். தமிழக அரசு வந்து கூடிய விரைவில் வந்து அதை நிரப்பணும்னு சொல்லிட்டு உறுதியளிச்சிருக்காங்க. அது சிசிடிவி பொறுத்த சொல்லி இப்போ கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க. அது எல்லா இதுலையும் இப்போ நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. Okay, thank you thank you thank you.
கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு. நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
ஐஎம்எல் இருந்து பேசுறீங்களா?
ஐஎம்எல் இருந்து பேசுங்க. நம்ம தான் பேசிட்டோமா பேசிட்டோமே. நீங்க நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
அனைவருக்கும் அனைவருக்கும் இந்திய மருத்துவ சங்கம் pudukkottai கிளை சார்பாக என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டு.
நேற்று நடந்த ஒரு மருத்துவரை கொல்ல முயன்ற சம்பவம் இந்திய மருத்துவ சங்கத்திற்கே ஒரு கரும்புள்ளி ஆகிறது. இந்த கரும்புள்ளி இல்லாத வண்ணம் நம்ம தமிழகம்தான் இந்தியாவிலேயே சுகாதாரத்துறையில் முதன்மையாக விளங்குகிறது. இதில் உடனடியாக தலையிட்டு சரி செய்த நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எங்களது இந்திய மருத்துவ சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது மாதிரி திரும்ப வந்து எங்கேயுமே வந்து நடக்காத லெவல், இந்திய லெவலில் எங்கேயும் நடக்காத லெவலில் மக்கள் வந்து இது பண்ணணும். வன்முறை, மருத்துவர் மீது வன்முறை என்பது வந்து கண்டிக்கத்தக்கது. இது இதற்காக என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, மருத்துவ பாதுகாப்பு சட்டத்தை அரசு வந்து நிலைநிறுத்த வேண்டும். மற்றும் மற்றும் பணியிடங்கள், காலி பணியிடங்களை நிரப்பி மருத்துவர்களுக்கான ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கம்மி பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
tamilnadu அரசு மருத்துவ சங்கத்தை சார்பாக சரவணன் பேசுங்க.
வணக்கம். நேற்று நடந்த இன்சிடென்ட்ஸ் வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. ஆனால் உடனே வந்து சிஎம்மும் டெப்டி சிஎம்மும் அதில் ஹெல்த் மினிஸ்டரும் கலந்து அதை வந்து எங்களுக்கு வந்து ஒரு இது ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஆனால் இது வந்து எங்களோட கஷ்டங்கள் வந்து தெரிய மாட்டேங்குது. காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட ஸ்டாஃப் நர்ஸ் முப்பதாயிரம் இருக்கிற இடத்துல பதிமூணாயிரம் டாக்டர்ஸ் வந்து பற்றாக்குறை இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி இன்சிடென்சஸ் நடக்க வாய்ப்பு இருக்குது. மெயினாக டெர்மினல் கேர் கொடுக்குற அந்த பேஷண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டெர்மினல் கேர் பேஷண்ட்டு, அதுக்கு வந்து ஒரு கவுன்சிலர்ஸ் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு கவுன்சிலர் கொடுத்து அந்த பேஷண்ட்டுக்கும் அதுக்கும் அப்ரோச் பண்ணுறதுக்கு, ஏன்னா டாக்டர்ஸ் வந்து எல்லாத்தையும் இது பண்ண முடியாதுனால ஒரு கவுன்சிலர் கொடுத்து அதை வந்து எல்லா இதுலேயும் ஒரு டெர்மினல் நர்ஸ் கேரில் இருக்கவங்க அவங்களுக்கு வந்து ஒரு கவுன்சிலர் கொடுத்து நடைபெறுத்தா இன்னும் நல்லாயிருக்கும். எங்களுக்கு வந்து பணி பாதுகாப்பு வேணும். எல்லா மெடிக்கல் காலேஜ்லேயும் அவுட் போஸ்ட் செக்யூரிட்டி வேணும். எங்களுக்கு வந்து பணி பாதுகாப்பு வேணுமா தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். ம் இல்லை
இல்ல இல்ல சிகிச்சைகள் இல்ல, மருந்துகளுக்கு சில தகாத குண இது உண்டு இருக்குது.
இல்லை.
எல்லா மருந்துக்கும் எல்லா மருந்துக்கும் ஒரு அவங்க வந்து அவங்களுக்கு வந்து அனிமியா வரும், இது போன்ற சில விளைவுகள் வரும். அதை வந்து அவங்க தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சு அதை செஞ்சிருக்காங்களான்னு தெரியல. இதை வந்து மருத்துவர்கள் வந்து தப்பு சொல்றது தப்பு.
அதே மாதிரி காலி பணியிடம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, இது வரைக்கும் இல்லாத அளவுல இருக்கு. அதுக்கு நீங்க வலுவான போராட்டத்தை முன்னெடுக்கிறீங்க, என்ன மாதிரி டிமாண்ட் முன்வைக்கிறீங்க?
அதுக்கு வந்து நாங்கள் தமிழக அரசு பேசியிருக்கோம். தமிழக அரசு வந்து கூடிய விரைவில் வந்து அதை நிரப்பணும்னு சொல்லிட்டு உறுதியளிச்சிருக்காங்க. அது சிசிடிவி பொறுத்த சொல்லி இப்போ கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க. அது எல்லா இதுலையும் இப்போ நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. Okay, thank you thank you thank you.